Hello everyone, welcome to Masala Box channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சின்ன குட்டி கதை ஒன்று பார்க்கலாம். சோதனைகள் அனைத்தும் நம்மை காக்கவே. கப்பல் ஒன்று கடலில் செல்லும் போது பெரும் புயலில் சிக்கி மூழ்கியது. அதில் இருந்த ஒருவன் மட்டும் எப்படியோ தப்பினான். அருகிலுள்ள தீவில் அவன் கரையேறினான். இறைவா, இங்கிருந்து எப்படியாவது என்னை தப்பிக்க வைத்துவிடு என்று வேண்டினான். ஆள் நடமாட்டமில்லாத இந்த தீவில் எத்தனை நாள் நான் இருப்பேன்? என் மனைவி மக்களை பார்க்க வேண்டாமா என்று கண்ணீர் விட்டு பிரார்த்தனையும் செய்தான். எந்த உதவியும் அவனுக்கு கிடைக்கவில்லை. இப்படியே சில நாட்கள் ஓடின. தன்னை காத்து கொள்ள தீவில் கிடைத்த பொருட்கள் மற்றும் கப்பலில் உடைந்த பாகங்கள் கொண்டு ஒரு சிறிய குடிசை ஒன்றை கட்டினான். அதில் கரை ஒதுங்கிய கப்பலில் இருந்து தனது பொருட்கள் மற்றும் உடைமைகள் சிலவற்றை மட்டும் பத்திரப்படுத்தி தாங்கியும் வந்தான். இப்படியே நாட்கள் ஓடின. இவன் பிரார்த்தனையை மட்டும் விடவே இல்லை. கடவுளே, ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு நிச்சயம் உதவ மாட்டாயா என்று தன்னை தன்னம்பிக்கையோடு தேற்றிக்கொண்டான். ஒரு நாள் இவன் உணவு தேடுவதற்காக வெளியே சென்று விட்டு திரும்புகையில் அவன் கண்ட காட்சி அவனை திடுக்கிட வைத்தது. பட்ட காலிலே படும் என்பது போல எது நடக்கக்கூடாதோ அது நடந்துவிட்டது. இவன் தங்குவதற்கென்று இருந்த ஒரே ஒரு குடிசையும் வானளவில் எழும்பிய புகையுடன் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்தது. குடிசைக்குள் இருந்த உடைமைகள் அனைத்தும் தீக்கு இரையாகின. அதை பார்த்த இவன் அலறி துடித்தான். எல்லாமும் போய்விட்டது. இவனிடமிருந்து மிச்ச சொச்ச பொருட்களும் போய்விட்டது. இறைவா, என்னை காப்பாற்றும்படிதானே உன்னை மன்றாடி கேட்டேன். நீ என்னவென்றால் இருப்பவற்றையும் பறித்து கொண்டாயே, இதுதான் உன் நீதியா என்று கதறி அழுதான். அப்போது ஒரு கப்பலில் பெரும் ஹாரன் சப்தம் இவனை எழுப்பியது. இவன் இருந்த தீவை நோக்கி அது வந்து கொண்டிருந்தது. அப்பாடா, நல்ல வேளை, ஒரு வழியாக இங்கிருந்து தப்பித்தோம், யாரோ நம்மை காப்பாற்ற வருகிறார்கள் என்று உற்சாகத்தில் துள்ளி குதித்தான். கப்பல் சிப்பந்திகள் அவனை லைஃப் போட்டில் வந்து அழைத்து சென்றார்கள். தான் இங்கே தனியாக தீவில் மாட்டிக்கொண்டிருப்பது உங்களுக்கு எப்படி தெரியும் என்று அவர்களிடம் கேட்டான். தீவில் ஏதோ பற்றி எரிந்து கொண்டு புகை எழும்பியதை பார்த்தோம். யாரோ தீவில் கரை ஒதுங்கி காப்பாற்ற வேண்டி சிக்னல் கொடுக்கிறார்களோ என்னமோ என்று நினைத்தோம் என்றனர் அவர்கள். அப்பொழுது இவனுக்கு குடிசை எரிந்ததற்கான அர்த்தம் புரிந்தது. இறைவனுக்கு நன்றி சொன்னான். அந்த வழியில் கப்பல்கள் பெரும்பாலும் வருவதே மிக மிக அரிதான நிலையில் குடிசை மற்றும் தீப்பிடித்து எரியவில்லை என்றால் தன் நிலை என்னவாயிருக்கும் என்று அவனுக்கு அப்போது புரிந்தது.
அவசரப்பட்டு இறைவனை திட்டியதை நினைத்து வெட்கினான். வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களில் நாமும் இப்படித்தான் இறைவனை அவசரப்பட்டு தவறாக எடை போட்டு விடுகிறோம். ஒரு சில நேரங்களில் நம்மை காக்கவே இறைவன் ஒவ்வொரு கணமும் காத்திருக்கிறான். அவன் தரும் சோதனைகள் அனைத்தையும் நாம் வேறொரு மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து காக்கவே என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சோதனையின் மேல் சோதனை என்றால் இறைவன் அருட்பாவை உங்கள் மீது விழுந்துவிட்டது என்று அர்த்தம். வாழ்க வளமுடன்.